வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில எட்டயபுரம் குட்டிகள் மேய்ச்சல் தரத்துல சேல்ஸ் கொண்டாந்துருக்காங்க. நம்ம கொம்பேரிப்பட்டியிலிருந்து நாகராஜ் அவர்கள் தான் கொண்டாந்துருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா கொடியாட்டு குட்டிகள், கொடியாடு ஏன் உழப்புற, அது போக பால் குட்டிகளும் நிறைய சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஆள் மும்முரமாக பிசினஸ் பேசிட்டு இருக்காங்க. ஓகே, எட்டயபுரம் குட்டிகள் எல்லாமே மேய்ச்சல் தரத்தில் இருக்கு. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. ஓகே, பிரதி திங்கட்கிழமை காலையில் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம்.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து 4 குட்டி வந்து வாங்கியிருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
எங்கிருந்து வர்றாங்க இவங்க?
அண்ணா கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்கண்ணா.
கோயம்புத்தூர்ல இருந்து.
ஆமாண்ணா.
என்ன ரேட் சொல்லி என்ன ரேட் முடிச்சீங்க?
அண்ணா 24,000 ரூபா சொன்னேண்ணா. 3 பிரிவை ஒரு கிடாயி குட்டி 6,000 ரேட்ல சொன்னேன்.
3 ரூபா ஒரு கடாய்.
அவங்க வந்து 23,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கண்ணா. ஆமாண்ணா.
அப்படியே அவங்ககிட்ட கொஞ்சம் கொடுக்குறீங்க மைக்கா?
மைக்கே மாட்டலே.
மைக் இருக்கு பாருங்க. அண்ணா வணக்கம்.
ஆ, குட் மார்னிங்.
நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து வரேன்னீங்க. இப்ப எப்படி பாம்புக்கு வாங்கிட்டு போறீங்களா இல்ல சண்டை கடாய்க்கா?
ஆமாம். இல்லை, நம்ம வளர்த்துறதுக்கு வாங்கிட்டு போகிறோண்ணா.
வளர்த்துருக்கு சண்டை கடாய்க்கா இல்ல
ஆமாம். இல்லை, ஃபார்ம் நான் நார்மலாக தான்.
ஆட்டு பாம்பு?
ஆ.
எப்படி விலை பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்லைங்கண்ணா கொஞ்சம்.
இதுக்கு முன்னாடி வந்து உங்ககிட்ட வாங்கிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்குறேன்.
First time.
ஆமாம்.
சரிண்ணா, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா 23 குட்டி கொண்டு வந்தேண்ணா. இன்னும் வந்து ஒரு 2 4 6 ஒரு 8 குட்டி இருக்குண்ணா.
8 குட்டிகள் வந்து கைவசம் இருக்கு.
ஆமாண்ணா.
இப்போ நம்ம பதிவுகள் பார்த்து வந்து வாங்குறாங்களா? ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்தையும் ஓரளவுக்கு ரீச் போயிட்டு இருக்கு.
ஆமாங்க.
எப்படி கான்டாக்ட் பண்றாங்களா?
அதெல்லாம் கான்டாக்ட் பண்ணுறாங்கண்ணா.
கான்டாக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கான்டாக்ட் பண்ண
சரி ஓகே. நான் இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்க.
கையில் வச்சிருக்கிற இந்த குட்டி வந்து என்ன ரேட்னா வரும்?
அண்ணா கெடா குட்டிண்ணா. அண்ணா 6 ரூபா வருதுண்ணா.
6 ரூபா.
ஆமாண்ணா.
என்ன எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
அண்ணா 3 மாதத்து குட்டிண்ணா.
நல்லா மேய்ச்சல் திறந்தான்.
ஆமாம், மேய்ச்சல் தரண்ணா.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
5,800ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
5,800னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. நான் அடுத்து இது கடாய்ங்களா?
கிடாய் தாங்க.
கடாய் ஒரு பொட்டு குட்டி.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 6,300 வருதுண்ணா.
6,300.
ஆமாங்க.
ரொம்பலாம் இப்போ முளைச்சிருச்சாட்டு ரொம்ப வந்திருக்கு.
ஆமாம், கொம்பு வந்துருச்சுங்க. ஆமாங்க.
அதனால இப்போ வந்து இது என்ன ரேட்ல வருது? 6,300.
600ண்ணா கொடுக்கலாம்.
600னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாங்க.
இது வந்து நல்லா நெட்டு போக்கா வரும்.
அந்த நாலு நெட்டு பக்கம் வரும்ண்ணா. ஏமாச்சி அந்த குட்டியை தூக்கி கொடுங்க தானே உன்னை வர சொன்னேன்.
இந்தாங்க அண்ணா, இது 3.5 மாசத்து குட்டி தாண்ணா.
இந்த குட்டினா 3.5 மாசம் குட்டி தான்.
ஆமாண்ணா.
எல்லாம் இது கொம்பு முளைச்சிருச்சு.
ஆமாம், கொம்பு முளைச்சிதுண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா 6200 சொன்னா.
6200.
ஆமாண்ணா.
ஃபைனல் 6 ரூபா கொடுக்கலாம்.
6 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா. கொடுக்கலாம்ண்ணா.
சரிண்ணா. இது எட்டையாபுரம் பொட்டு தான் கடாய்ங்களா?
கிடாய் தாங்க, எல்லாமே கிடாய் தான்.
பிறகு எதுவும் வரலையா இன்னைக்கு?
பிறகு வந்து கொடுத்தாச்சுண்ணா, இப்போ வாங்கிட்டாங்க.
எல்லாம் செட்டாக வாங்கி போயிட்டாங்க. இது என்ன ரேட்ல வருது?
அண்ணா இது 6200 வருதுண்ணா.
6200.
3.5 மாதத்து குட்டிண்ணா.
3.5 மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா ஆவரேஜ்? இப்போ 10 கிலோ வரும் ரெண்டுமே.
ஆனால் 10 கிலோ இருக்கும்ண்ணா. 10 கிலோ வரும். ஆமாங்க.
ஒரு வருஷம் கிலோ எத்தனை கிலோ ஆவரேஜ் வெயிட் ஏறுங்க?
ஆனால் ஒரு மாதத்துக்கு வந்து 4 கிலோ வெயிட் கூட்டுறேன்னு சொல்கிறாங்கண்ணா.
4 கிலோ வெயிட்
4 கிலோ
ஃபார்முக்கெல்லாம் வாங்கினா இந்த மாதிரி ஃபீடு வாங்குறது பெஸ்ட்டு.
பெஸ்ட்டுங்க.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
6 ரூபானா ஃபைனல் கொடுக்கலாம்ண்ணா.
6 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி. இதுனா
அண்ணா இது 3 மாதத்து குட்டிண்ணா.
3 மாசம் குட்டி கிடாய் 6 ரூபா சொல்றீங்க.
கிடாயிண்ணா. 6 ரூபா சொன்னா
ஃபைனல் என்ன ரேட்?
5,800னா கொடுக்கலாம்.
5,800 கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். வேற இது காட்டமோ?
வாங்க அப்படியே எடுத்து கையில் விடுங்க. ஆனா இதுல வாங்க. இது எத்தனை நாள் ஆன குட்டினா?
ஆனால் இது 3 மாதத்து குட்டிண்ணா.
3 மாசம் குட்டி. இது என்ன ரேட் வருங்க?
ஆமாண்ணா. அண்ணா 6 ரூபா சொன்னண்ணா.
6 ரூபா மினிமம் 6 ரூபாய்க்கு மேலே
6 ரூபா 6 ரூபா தான். 5,800னா கொடுக்கலாம்.
5,800 கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி அடுத்து
செவலை தூக்கு மச்சான், இன்னும் ஒரு குட்டி தான் இருக்கு.
செவலை. இது என்ன ரேட்ல வருது?
அண்ணா இது 5,700 வருதுண்ணா.
5,700.
ஆமாங்க.
ஃபைனலா 5,500னா கொடுக்கலாம்.
5,500னா கொடுக்கலாம்ண்ணா.
இது கடா குட்டிங்களா?
ஆ இதுவும் கிடாய் தான்.
இதுக்கு இப்போ கொஞ்சம் முளைச்சிருச்சு.
ஆமாம், கொம்பு வந்துருச்சுண்ணா.
கொம்பு வந்துருச்சு.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா. அந்த
கொண்டாந்தாலும் ஓரளவு குட்டிகள் பூரா விற்பனை முடிஞ்சிருச்சு. அதனால குட்டி கம்மியா இருக்கு. அப்போ இந்த குட்டியை பார்த்துடலாண்ணா. இப்படி வந்து ரெண்டுமே என்ன ராத்திரில சார்?
ஆனால் நாட்டாட்டு குட்டிண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி ரெண்டுமே பிறவு குட்டி.
ஆமாண்ணா, ரெண்டுமே பிரிவண்ணா. ஆமாண்ணா.
மேய்ச்சல் தரங்களா?
இல்லை இல்லை, பால் தான் காட்டணும்ண்ணா.
பால் தான் போடுவாங்க.
20 நாள் குட்டி நான் பால் தான் காட்டணும்.
என்ன ரேட்ல வருது?
ஆனால் ஜோடி 4500 ரூபா சொன்னா.
4,500.
ஆமாண்ணா.
ஃபைனல் ரெண்டும் சேர்ந்து தலா ஒரு குட்டி 2000 ரூபா வருது.
4 ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா. ரெண்டும் சேர்ந்து. ஆமாங்க.
அது கம்மியாக பண்ண முடியாதுங்களா?
அது கம்மியாக பண்ண முடியாதுண்ணா.
அது கம்மியாக பண்ண முடியாது. இதுலேயே கிடா வாங்கினா என்ன ரேட் வருங்க?
ஆனால் இது கெடா வாங்கினா ஒரு குட்டி 2500 ரூபா வரும்ண்ணா.
2,500 வரும். அது 500 ரூபா தான் டிஃபரெண்ட்.
500 ரூபா டிஃப்ரெண்ட் தான்.
சரி ஓகே.
சரிண்ணா. ரெண்டு.
இந்த ரெண்டு குட்டியுமே என்ன ரேட்?
அண்ணா சேலங்கருப்பு கெடாயிண்ணா.
கடா என்ன விலைங்க?
ஆமாம். அண்ணா இது ரெண்டு ஜோடியாக பார்த்தீங்கன்னா 6 ரூபா வருதுண்ணா. 5,500னா கொடுக்கலாம்ண்ணா.
500 ஃபைனல் முடிக்கலாம்.
மேய்ச்சல் குட்டி.
மேய்ச்சல் தரத்துல.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து அப்படியே சேலம் பிளாக்.
இது சேலம் கருப்பு தாண்ணா.
ரெண்டு என்ன ரேட்னா வரும்? என்ன விலை வருங்க?
அண்ணா இது ரெண்டும் அதே 6 ரூபா வருதுண்ணா.
அப்படியே 6 ரூபா ரேஞ்ச் வரும்.
ஆமாண்ணா.
ஃபைனல் ரேட்னா கொடுக்கலாம்.
5,500ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
500.
கொடுக்கலாம்.
சரி, அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதாண்ணா. ஆமாங்க.
அப்படி இந்த செம்மி குட்டி அது போட்டாச்சுங்களா?
அது கெடாயாட்டுறது. சரி கொடுங்க போட்டலாம். அது என்னது குறை வச்சுட்டு.
கெடா குட்டி செம்மி இது என்ன ரேட்னா வருது?
ஆமாங்க, கெடா குட்டிங்க. அண்ணா 2,700 சொன்னா 2,500ண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
2 700. ஃபைனல் ரேட் கொடுக்கலாம். எத்தனை நாளாக இருக்கும்?
கொடுக்கலாம்ண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஒரு 45 நாள் குட்டிண்ணா.
45 நாள்.
ஆமாம் ஆமாம், நல்ல மேய்ச்சல், நல்ல மேய்ச்சல் இருக்கும்.
அசைப்போடு நல்லா மேய்ச்சலோட. சரி, ஓகேண்ணா. அப்படி இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணுறது நம்பர் சொல்லிடுங்க.
97 510 427 40. திண்டுக்கல் கொம்பேரி வெட்டி நாகராஜ்.
அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க.
ஆனால் வியாழக்கிழமை புதியம்புத்தூர், வெள்ளிக்கிழமை எட்டயபுரம், சனிக்கிழமை சமயபுரம், திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி. வாடிப்பட்டி.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.